ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு தான். ஸோ இதில் வந்து சில டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக வரும். ஸோ இன்றைக்கி வந்து அரிசி கோலம் அரிசின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். கோலம் அரிசி வந்து பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த அரிசி தான் எடுத்துருக்கேன். நீங்கள் பிரியாணி அரிசி, சீரக சம்பா அதை கூட எடுத்து பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நார்மல் பச்சரிசியோட சீரக சம்பாவில் சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அது கூட வந்து 2 செம்பு அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். கூடவே வந்து பால் வந்து 1 டம்ளர் ஊற்றிக்கிறேன். கூடவே வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து 1 கப் அளவு வந்து பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அது நம்ம வறுத்து ஆட் பண்ணோம்னா ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து பிரியாணி அரிசியில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம பருப்பை வந்து வறுத்து போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக வாசமாகவும் இருக்கும். ஸோ அதை மாதிரி நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வறுத்தாச்சு, அதுக்கப்புறமா கழுவி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை வந்து ஒரு 5 to 6 whistle விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கொல கொலன்னு நல்லா வெந்து எடுத்துக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ பாருங்க, நம்மளுடைய பொங்கல் வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறமா நம்ம வந்து இன்னொரு கடாயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவு கீ ஊற்றிக்கோங்க, நெய் ஊற்றிக்கோங்க. நெய்யிலேயே தாளிக்கிற மாதிரி இருந்தாலும் தாளிச்சுக்கலாம். ஆனால் அது ரொம்ப திகட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் ரெண்டுமே வந்து ப்ரொப்போர்ஷன் கம்மியாக எடுத்துக்கிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மிளகு, சீரகம், கருவேப்பிலை, மெயின் வந்து கருவேப்பிலை நிறையா போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா வாசமாக இருக்கும். கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, பச்சை மிளகா தான் இதோட காரமே. ஸோ பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணால் நல்லா என்ஹான்ஸாக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம சாப்பிடும்போது ஒரு க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். மிளகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து கொட்டிட்டோம்னா நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். கடைசியில் டச்சப்க்கு வேணால் நீங்கள் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கோங்க, 1 ஸ்பூன் அளவு. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதில் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாணி அரிசியில் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்குது. ரெண்டாவது வறுத்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது பருப்பு. மூணாவது வந்து பால் ஊற்றிக்கோங்க. ஸோ அவ்வளோ.